இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
இந்த நாட்டினுடைய ஏழை எளிய மக்களுக்காக என்னென்ன திட்டங்களை தீட்ட வேண்டும் என்று அதற்கு உதாரணமாக நம்முடைய அலெக்சாண்டர் அவர்கள் சொன்னார்கள். அவ்வளவு மனித நேயம் படைத்தவர் புரட்சி தலைவர் அவர்கள். நம்முடைய துரைசாமி அவர்கள் சொல்லுகின்ற போது, எந்த துறையாக இருந்தாலும், சினிமா துறையாக இருந்தாலும், அதிலே புரட்சி நடிகராக தன்னை தனிப்பட்ட முறையிலே அனைவரும் கவரக்கூடிய ஒரு மனிதராக அந்த துறையிலே விளங்கினார்கள். அரசியலே தன்னை இணைத்துக் கொண்டிருக்கின்ற போது இந்தியா மட்டுமல்ல உலக நாடுகள் போற்றுகின்ற அளவிற்கு ஒரு சிறந்த முதலமைச்சராக நடத்தி காட்டிய ஒரு பெரிய பெருமை புரட்சி தலைவருக்கு உண்டு. பதவிகள் எந்த நேரத்திலும் வரலாம் போகலாம். ஆனால் மனித நேயம் என்பது கோடிக்கணக்கானவர்களே ஒருவருக்குத்தான் அந்த மனித நேயம். அப்படிப்பட்ட பல கோடி மக்களின் இடையிலே முழுமையான மனித நேயம் படைத்தவர் புரட்சி தலைவர் mgr அவர்கள் என்பதற்கு எத்தனையோ உதாரணங்கள் இங்கே சொன்னாலும் கூட என்னை பொறுத்த மட்டில் ஓரிரு உதாரணங்களை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். புரட்சி தலைவர் அவர் சொல்லியதை போல 72ஆம் ஆண்டிலே அவர் ஆரம்பித்த அந்த கட்சி கழகத்திலே எங்களை போன்றவெல்லாம் இணைத்து நான் திருவள்ளூர் மாவட்டத்திலே ராமாபுரம் என்ற ஒரு கிராமத்திலே விவசாய குடும்பத்திலே பிறந்திருந்தாலும் அந்த நேரத்திலே தலைவர் அவர்கள் சினிமா துறையிலே நடிக்கின்ற போது அவருடைய சினிமாவை பார்க்க வேண்டும் என்று நானும் என்னுடைய உறவினர் நண்பர்கள் அத்துணை பேரும் வாரத்திலே 4 நாட்கள் எங்களுடைய கிராமத்திலே இருந்து 20-30 சைக்கிள்களிலே ஏறக்குறைய ஒரு 30 கிலோமீட்டர் இருக்கின்ற பூந்தமல்லி திரையரங்கிலே வந்து வாரத்திற்கு 3 முறை புரட்சி தலைவருடைய நடித்த படங்களை பார்க்கின்ற ஒரு பெரிய வாய்ப்பு 50 ஆண்டுகளுக்கு முன்னாலே நாங்கள் பெற்றிருக்கின்றோம். அதற்கு பின்னாலே ஒரு சிறுபான்மையைச் சேர்ந்த என்னை கும்மிடிப்பூண்டி தொகுதியிலே சட்டமன்ற உறுப்பினராக 3 முறை எனக்கு பணியாற்றக்கூடிய வாய்ப்பை பெற்று ஏறக்குறைய இந்த 17 மாவட்டங்களிலே மாவட்ட செயலராக பணியாற்றக்கூடிய வாய்ப்பை எனக்கு வழங்கினார் என்று சொன்னால் இதை விட ஒரு பேரின்பம் எனக்கு வேறு என்ன இருக்கிறது என்பதை எண்ணி எண்ணி நானும் என்னுடைய குடும்பமும் புரட்சி தலைவரை எண்ணி எண்ணி தினந்தோறும் மகிழ்கின்றோம். இன்னொரு பெரிய உதாரணத்தை சொல்ல வேண்டும் என்றால், நானும் அன்புக்குரிய சகோதரர் JCD Prabhakaran அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்ற போது இதே வழியத்திலே இந்த சத்யா ஸ்டுடியோவிலே நடந்த நிகழ்ச்சிகளிலே 2-3 முறை அவர் அமர்ந்த நடுவிலே அமர்ந்து என்னை இடதுபுறமாகவும் அன்பு சகோதரர் JCD Prabhakaran அவரை வலதுபுறமாக வைத்து எங்கள் இருவரையும் வைத்து அவர் உணவு அருந்திய காட்சியும் எங்களுக்கு சொன்னார். நான் எப்படி சாப்பிடுகிறோன்னு அதை போல சுத்தமாக சாப்பிட வேண்டும் என்று எங்களுக்கு அன்பு கட்டளையிட்டு அந்த காட்சியெல்லாம் நான் எண்ணி பார்க்கின்ற போது இப்படிப்பட்ட ஒரு பெரிய வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறதே என்பதை எண்ணி நான் மகிழ்கின்றேன். ராமாபுரம் என்ற இந்த கிராமத்திலே திருவள்ளூர் அருகிலே புரட்சி தலைவர் அவர்கள் நம்முடைய வீட்டிற்கு வருகை தந்து மதிய உணவை என்னுடைய வீட்டிலே அவர் உணவு வழங்கின அருந்தினார் என்று சொன்னால் இதெல்லாம் ஒரு கற்பனையாக நான் பார்க்கின்றேன். நம்முடைய தினந்தோறும் நானும் நம்முடைய பிச்சாண்டி IAS அவர்களும் நான் நினைத்து நினைத்து பார்ப்பேன். இப்படிப்பட்ட ஒரு பெரிய வாய்ப்பை எனக்கு கிடைத்திருக்கிறது என்றால் எப்படி பெருமை என்று நான் பார்க்கின்ற போது அப்படிப்பட்ட மனித நேய குணம் படைத்த காரணத்தினாலே தான் திருவண்ணாமலை அருகிலே ஒரு கிராமத்திலே பிறந்து ஒரு எளிய குடும்பத்திலே பிறந்த அவரை மனித நேயம் படைத்தென்ற காரணத்தினாலே தான் தன்னோடு 10 ஆண்டு காலங்கள் அவர் வைத்திருந்தார் என்று சொன்னார். இவரை பற்றி அவர் எப்படி அறிந்து இவரிடத்திலே இருக்கின்ற அந்த மனித நேயத்தை அவர் எப்படி புரிந்து கொண்டிருக்கின்றார் என்பதிலே ஒரு அற்புதமான மாமனிதர். யாரை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்ற காரணத்தினாலே தான் நம்முடைய ஐயா பிச்சாண்டி IAS அவர்களை தன்னுடைய நேர்முக உதவியாளராக 10 ஆண்டு காலங்கள் வைத்திருந்தார் என்று சொன்னால் அவருடைய வாழ்க்கையிலே இதை விட ஒரு பெரிய பேரின்பம் அவருக்கு எதுவும் இல்லை என்பதை இந்த நேரத்திலே நான் பதிவிட்டு, அவரை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் சினிமா துறையிலே எத்தனையோ புரட்சிகரமான செயல்களை சொல்ல முடியும். அவர் முதலமைச்சராக இருக்கின்ற அந்த காலத்திலே அவர் ஆற்றிருக்கின்ற பணிகளையெல்லாம் நாம் எண்ணி பார்க்கின்றோம். இன்றைக்கு பொறியியல் துறையிலே, கல்வித்துறையிலே இன்றைக்கு நம்முடைய தமிழகம் மற்ற இந்தியாவிற்கு ஒரு எடுத்துக்காட்டு மாநிலமாக விளங்குகிறது என்று சொன்னால், அதை முதன் முதலிலே தனியார் சுயநிதி பொறியியல் கல்லூரி என்ற அந்த உத்தரவை வழங்கிய ஒரு மாமன்னர், ஒரு மனித நேயர், நம்முடைய தமிழகத்திலே பிறந்து வளர்ந்த மாணவர்கள் எல்லாம் அடுத்த மாநிலங்களுக்கு சென்று படிக்கின்றார்களே என்று படித்த IAS அதிகாரிகள் நம்முடைய புரட்சி தலைவரிடத்திலே சொல்லுகின்ற போது அதற்கு என்ன செய்ய வேண்டும், எதை செய்ய வேண்டும் என்று சொல்லி 1984ஆம் ஆண்டு தான் முதலமைச்சராக இருக்கின்ற போது ஒரு 10 கல்லூரிகளை கொடுத்து அதிலே முதலிலே அன்பு தலைவர் PAT அவர்களுக்கு கொடுத்து இன்றைக்கு தமிழகம் கல்வித்துறையிலே இந்தியாவிலே முதன்மையாக விளங்குகிறது என்று சொன்னால் அதற்கு முழு காரணம் புரட்சி தலைவர் mgr என்பதை எண்ணி எண்ணி அப்படிப்பட்ட அவரும் அவருடைய கொள்கையிலும் அவருடைய உற்றார் உறவினர்கள் அவரோடு வாழ்ந்த நாங்கள் எல்லாம் இந்த நூலை எழுதிய அன்பிற்குரிய நம்முடைய முன்னாள் சட்டமன்ற முன்னாள் IAS அதிகாரி பிச்சாண்டி அவர்களுக்கும், அன்பு சகோதரி பரிமளா அவர்களுக்கும், அருமையான அற்புதமான புதல்விகள் அவர்களுக்கும், கணவன்மார்களுக்கும், மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் நிச்சயமாக புரட்சி தலைவருடைய பெயர் எப்படி இந்த நாட்டிலே 37 ஆண்டு காலங்கள் அவர் மறைந்தாலும் கூட எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்றதோ அதை போல நீங்களும் உங்களுடைய குடும்பமும் வாழ்வாங்கு வாழ்வதற்கு எல்லாம் வல்ல எம்பெருமானை வேண்டி வாய்ப்புக்கு வணங்கி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.